அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். எல்லோரும் சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். எல்லோரும் சேஃபாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரேண்டமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் ரிலேஷன் வீடியோக்கெலாம் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vlog வந்து நான் காலையிலேருந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி காலைல பார்த்தீங்கன்னா சரியான மழை. முந்தின நாள் நைட்லேருந்தே பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அன்றைக்கி நைட்டு, முந்தின நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து ஃபாரின்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வரும்போதுமே பார்த்திங்கன்னா சரியான மழை, ஃபுல் அண்ட் ஃபுல் நனைஞ்சிக்கிட்டே தான் வந்தாங்க. அவங்க வந்திருந்த நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மத்தியானத்துக்கு வந்து ஃபஸ்ட் டைம் மொதல் நாள் வந்திருக்காங்க, ஸ்பெஷலாக இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன சாப்பாடு ரெடி பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தால் சோறு, தால்ச்சா, இறச்சியானம், வெண்டைக்காய் பச்சடி ரெடி பண்ணியிருந்தோம். அப்புறம் சூப்பராக சாப்பாடு வேலைலாம் முடிஞ்சிருச்சு. சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து எனக்காக வந்து இந்த சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாக்லேட் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த சாக்லேட் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதில் வந்து கேலக்ஸி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து ஈவினிங் போய் வந்து எனக்கு அந்த கேக் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கேக்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட சின்னம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலேஷன் வீட்டுக்கு போகிறதுக்காக அங்கேருந்து சேர்ந்து போயிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கே கிளம்பிட்டோம். ஈவினிங் நாங்கள் கிளம்பும் போது சரியான மழை. அங்கே வீட்டில் போகிற வரைக்கும் மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. அப்புறம் அங்கே வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் நான் வீட்டுக்கு வந்தது வீடியோ எடுக்கிறதுக்கே மறந்துட்டேன். அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஈவினிங் போல் நல்லா ஜாலியாக போச்சு. அப்புறம் அன்றைக்கி ஈவினிங் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு வந்து பேய் படம் பார்த்தோம். பேய் படம் பார்த்துட்டு காலையிலே சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஏன்னா அங்கே கொஞ்சம் தூரம் கும்பகோணம் தாண்டி போகணும், அதுக்காக தான். அப்புறம் வந்து கடைக்கெலாம் போக வேண்டியது இருந்துச்சு, ஷாப்பிங்லாம் பண்ணணுங்கிறதுக்காக சீக்கிரமாக கிளம்பிட்டோம். அப்படியே அங்கேருந்து வரும்போது ஹஸ்பண்டோட தங்கச்சியை வந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். பஸ்ஸில் தான் போயிருந்தோம். பஸ்ஸில் வந்து கும்பகோணம் போய் இறங்கிட்டு அங்கேருந்து வந்து ஆட்டோவில் போயிட்டோம். அப்புறம் வந்து கும்பகோணம் வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை இருக்கும், லக்கின்ற கடை இருக்கும். அந்த கடைக்கு தான் ஃபஸ்ட்டு போயிருந்தோம். பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தோம். வந்து எந்த இதுவுமே எங்களுக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் வீட்டு திங்ஸ்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. இங்கே கீழே சுற்றி பார்த்துட்டு மேலே சுற்றி பார்த்துட்டு வந்து ஆனால் பேபிக்கு வந்து செட் ஆகலைன்னு சொல்லிட்டு ஆனந்தமே போய் பார்த்துக்கலாம், நமக்கு எப்பயுமே செட் ஆகிறது ஆனந்தம் மட்டும்தான், அதனால் ஆனந்தமே போய் பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். அப்புறம் அந்த கடையிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் காலைலேருந்து எதுவுமே சாப்பிடாம வந்தோமோ, அதனால் வந்து சமோசா லெமன் ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு இங்கேருந்து நிஷா வந்து பக்கம் தான் புர்கா கடை, அங்கே போயிருந்தோம். அங்கேயுமே புர்கா பார்த்துட்டு புர்கா எடுத்துக்கிட்டோம். எனக்கு தான் வந்து புது புர்கா எடுத்திருந்தோம்.
அதுக்கப்புறம் அங்கே ஃபுல்லாகவே கல்யாண சீர்வரிசை சூப்பராக போட்டிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து ஆனந்தம் போயிருந்தோம். ஆனந்தம் போயிட்டு நாங்கள் வந்து புது கலெக்ஷன்லாம் வந்துருந்துச்சான்னு போய் பார்த்துட்டு இருந்தோம். ட்ரெஸ்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பிட்டு அப்புறம் வந்து இங்கே குறிஞ்சிக்கு வந்திருந்தோம். குறிஞ்சிக்கு வந்து பாப்பாவுக்கு அந்த பால் பவுட்ரு அந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். அப்புறம் நாங்கள் வந்து எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்திருந்தோம். பாப்பா பார்க்கும்போது டைரி மில்க்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் அங்கேருந்து இன்னொரு ரிலேஷன் வீட்டுக்கு போயிட்டு அங்கே மத்தியான சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் ஊர் கிளம்பிட்டு, ஊர் கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னொரு ரிலேஷன் வீடு இருந்துச்சு. அங்கே போயிட்டு அங்கே வடையும் காஃபியும் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கும்பகோணம் வந்துட்டோம். அப்புறம் கும்பகோணம் வந்ததும் ஃபஸ்ட்டு வந்து பெரியசாமி கடைக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து ரஃப்யூஸ் ட்ரெஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், கம்மியான ரேட்லேயும் இருக்கும். அதனால் அங்கே போயிருந்தோம். அங்கே போயிட்டு இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், காட்டனில் வந்து நல்லாயிருக்கும். அதனால அதை போய் எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். பார்த்தோம். பார்த்தது வந்து சைஸ்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் நான் வந்து இந்த ஸ்கர்ட்டில் வந்து நம்ம பார்த்து தான் சைஸ் எடுக்கணும். அப்புறம் வந்து அவங்க சைஸில் எடுத்ததுக்கப்புறம் அங்கேருந்து ஆனந்தம் வந்துட்டோம். ஆனந்தம் எதுக்காக போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்டோட இன்னொரு தங்கச்சிக்கு வந்து பர்த்டே, அவளுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் போயிருந்தோம். எல்லா ட்ரெஸ்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. கிட்ஸ்னாலே அவ்வளோ சூப்பராக ட்ரெஸ் இருக்கும். இதே மாதிரி இங்கேயும் அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. எந்த ட்ரெஸ் எடுக்கிறதுனே தெரியல. எனக்கு வந்து இந்த பர்பிள் கலர் இருக்கிறது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் இதில் இருக்க எல்லாமே எனக்கு மோஸ்ட்லி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் எது எடுக்கலான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில் எடுத்திருந்தோம். இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருந்தோம். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பில் பே பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே ஊருக்கு வந்தாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து நான் அவ்வளோவா வீடியோ எடுக்கலை. சாப்பிட்டுட்டு கேக் செஞ்சுருந்தேன். கேக் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அந்த கேக் வீடியோவும் நான் எடுக்கலை. கேக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மழை வந்து சரியான மழை. மழைக்கு ஏதாச்சும் நமக்கு சாப்பிட்ணும் கண்டிப்பாக. அதனால என்ன செஞ்சிருந்தோம் பார்த்தீங்கன்னா, ப்ரெட் அல்வாவும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. மழை நிற்கவே இல்லை. கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லியை வச்சு சட்னி அரைச்சிருந்தோம். அப்புறம் வந்து பிரியாணியும் இருந்துச்சு. இருந்ததை அப்படியே வச்சு சாப்பிட்டுட்டோம். இன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு. ரொம்பவே சூப்பராக போச்சு. என்னோடய டே இப்படி தான் போச்சு. உங்களோட டே எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நான் வந்து 2 பார்ட்டாக போடுறேன். இதோட கண்டினியூ வீடியோ வந்து செகண்ட் பார்ட்டாக போடுறேன். செகண்ட் பார்ட் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னோட அந்த செகண்ட் பார்ட் பார்க்கணும்னு நினச்சேன் அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக அந்த செகண்ட் வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.